வணக்கம். முடவாட்டுக்கால் கிழங்கு soup. இந்த கிழங்குல vitamin C, vitamin A, vitamin D, iron சத்து நிறைய இருக்கிறதால கை கால் வலி மட்டும் சரி செய்யாமல் பிளட் சுகர் கண்ட்ரோல் பண்ணும், கெட்ட கொழுப்பை ரெடியூஸ் பண்ணும். அதே மாதிரி மசில்ஸ்க்கு ரொம்ப நல்லது. இந்த கிழங்கு வாங்கி கிட்டத்தட்ட இருபது நாள் கழித்து நம்ம யூஸ் பண்ணாலும் அதில் இருக்க தண்ணி சத்து போகாமல் அப்படியே இருக்கும். இந்த soup எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு கிழங்குல இருக்க தோல் பகுதியை எடுத்துடணும். இந்த மாதிரி எடுத்துட்டு நல்லா கழுவிட்டு இந்த மாதிரி துருவி வச்சுக்கணும். இந்த சூப்புக்கு மசாலா அரைக்க ஒரு ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சோம்பு, பத்து பல் பூண்டு, சின்ன துண்டு இஞ்சி, சின்ன வெங்காயம் பத்து, காரத்துக்கு ஒரு பச்சை மிளகாய், கருவேப்பிலை, கொத்தமல்லி, துருவி வச்சுருக்க கிழங்கு, இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா அரைச்சிக்கணும். இந்த மாதிரி அரைச்சி வச்சுருக்க கிழங்கு மசாலா எல்லாத்தையும் சேர்த்து தண்ணி விட்டு நல்லா கழுவி இந்த மாதிரி வடிகட்டி எடுத்து வச்சுக்கணும். ஒரு பேனில் எண்ணெய் விட்டு எண்ணெய் காஞ்சதும் பட்டை ஒன்று, கிராம்பு மூணு, ஒரு ஏலக்காய் வாசத்துக்கு போட்டு நல்லா தாளித்து விட்டுட்டு வடிகட்டி வச்சுருக்க இந்த soup தண்ணியை இதில் ஊற்றி மசாலாவோட நல்லா பச்சை வாசனை போகிற வரையும் கொதிக்க விடணும். இப்போ இது கூட மஞ்சத்தூள் கால் ஸ்பூன், கரம் மசாலா தூள் அரை ஸ்பூன், தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா கொதிக்க விடணும் பச்சை வாசனை போகிற வரையும். நல்லா கொதித்து வந்ததும் கடைசியாக கருவேப்பிலை, கொத்தமல்லி போட்டு சர்வ் பண்ணிடலாம். மசில்ஸ்க்கு, போனுக்கு ரொம்ப நல்லது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் ஆட்டுக்கால் soup மாதிரியே இருக்கும். அப்படியே நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி.